விஜய் வந்து ராகினி தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெண்ணிலாவோட மாமாவை தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து அவங்க வெண்ணிலாவோட மாமாட்ட கேட்குறாங்க, உண்மையை சொல்லுங்கள், உங்களை தூண்டி விட்டது யார்? நேற்று வரைக்கும் நீங்கள் நல்லா தானே என்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா உங்களை யாரை தூண்டி விட்டுருக்குறா உண்மை அப்படிங்கவும் அப்போ வெண்ணிலாவோட மாமா சொல்கிறாங்க, அப்படிலாம் என்னை யாரும் தூண்டி விடலை, வெண்ணிலாவுக்கிட்ட வந்து நான் உண்மையை கேட்டு தெரிஞ்ச பிறகு தான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, அதனால தான் வெண்ணிலாவுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கவும், அதெல்லாம் தெரியாதுங்க, வெண்ணிலா கழுத்தில் நீங்கள் தாலி கட்டி தான் ஆகணும், அவளை நீங்கள் பொண்டாட்டியை ஏற்றுக்க தான் ஆகணும் அப்படின்னு வெண்ணிலாவோட மாமா சொல்லவும், இதை கேட்டதுமே வந்து விஜய் வந்து அவங்க மாமாவை அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உண்மையை சொல்லுங்க, இல்லைன்னா உங்களை நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படிங்கவும் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா வெண்ணிலாவோட மாமா வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. ஆமாம், இது எல்லாத்துக்கும் காரணம் ராகினியும் பசுபதியும் தான் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியும் அவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் அவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு நீங்கள் வந்து என்ன வந்து கேட்டீங்க பார்த்தீங்களா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், ஃபர்ஸ்ட் நான் அவங்களுக்கு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்த்தோம்னா கோவத்தோட நேராக வந்து அவங்க பசுபதியோட வீட்டுக்கு வராங்க. பசுபதி கிட்ட வந்ததுமே அவங்க வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா வெண்ணிலாவையும் அவங்க மாமாவையும் நீ தூண்டி விட்டுருப்ப, என்ன உனக்கு வந்து இவ்வளவு திமுறா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே பசுபதி சொல்றாங்க, இங்க பாரு, என் மேல கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாது அப்படிங்கும்போது, ஆமாயா நீ பண்ண வேலைக்கு உன் மேல கையை வைக்கக்கூடாது, உன்னை தூக்கி போட்டு தான் மிதிக்கணும். ஆமா உண்மையை சொல்லு, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுன, நீயும் உன் பொண்ணு தான் இந்த மாதிரிலாம் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், நான் ராகினிட்ட இது வரைக்கும் நான் ஒண்ணுமே கேட்காம தான் இருக்கிறேன், ஆனாலும் வந்து நான் உன்னை சும்மா விட மாட்டேன், இன்னுமலாவது நீயும் ராகினியும் பேசாம இருந்துக்கோங்க, என் வாழ்க்கையில ஏதாவது தலையிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்க ரெண்டு பேரையும் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போறாங்க. அடுத்தது எங்க பார்த்தோம்னா வந்து காவேரியை தான் காட்டுறாங்க. காவேரி வந்து தான் குழந்தை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும், அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நிவின் வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. ஏன்னா காவேரி இப்படியே நம்ம விட்டுறக்கூடாது, காவேரி வந்து கர்ப்பமாக இருந்துட்டு இருக்கிறா, இந்த மாதிரிக்கு நேரத்தில் நம்ம பேசாம வந்து விஜய்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டியதான், அப்பந்தான் வந்து விஜய் வந்து ஒரு முடிவெடுத்து காவேரியை அழைச்சிட்டு போவார் அப்படின்னு நிவின் வந்து ஒரு முடிவெடுப்பாங்க. அப்போ இந்த விஷயத்தை பற்றி நம்ம யாருக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து யோசனையோடு இருக்கும்போது அங்கே யமுனா வராங்க. அப்போ யமுனா வந்து அவங்க நிவின் நிவின்னு கூப்பிடவும் நிவின் வந்து அந்த யோசனையில இருக்கனால அவங்க பார்க்கவே இல்லை. ஆமாம், இவருக்கு எப்போ பார்த்தாலும் சரிதான் அந்த காவேரியோட ஞாபகமாக தான் இருந்துட்டு இருப்பார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து முணுமுணுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ என்ன சாப்பிட வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நிவின் வந்து என்ன யமுனா என்னை கூப்பிட்டுட்டு இருந்தியான்னு சொல்லி கேட்கும்போது, நான் கொஞ்ச நேரமாக கூப்பிட்டுட்டு தான் இருந்தேன், ஆனால் நீங்கள் தான் ஏதோ யோசனையோட இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து நிவின் சொல்கிறாங்க, இல்லை எனக்கு இப்போ பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பார்த்தோம்னா குமாருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. அப்போ குமார் சொல்லுங்க நிவின் என்ன விஷயம் அப்படிங்கும்போது, நாளைக்கு உங்ககிட்ட வந்து சந்திக்கணும், உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்படி முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் முக்கியமான விஷயம்தான், எல்லாம் காவேரி பற்றினதை தான் அப்படிங்கிறாங்க. இதை வந்து பார்த்தோம்னா யமுனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இவருக்கு காவிரி ஞாபகம் தான், ஆமாம் காவிரி பற்றி இவர் என்ன பேச போறாரு அப்படி முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா நினைக்கிறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா காவேரியை தான் காட்டுறாங்க. காவேரி வந்து சோகத்தோட தான் இருக்கிறாங்க. ஆனாலும் தன் வீட்டார்கிட்ட அதை காட்டிக்காம ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து காவேரி சொல்றாங்க, நாளைக்கு நம்ம ஸ்டால் போட போறோமா, அதனால எல்லாரும் அங்கே கிளம்பணும் அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ அடுத்த நாள் ஆனதுமே காவேரி அவங்க அம்மா எல்லாருமே கிளம்பவும் அப்போ குமார் வந்து கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ குமார் வந்து சொல்கிறாங்க, காவேரி நீ அம்மாவை கூப்பிட்டுட்டு நீ வந்து ஸ்டால் போடுற இடத்துக்கு போயிரு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் அங்கே போயிட்டு வந்துடுது அப்படிங்கும்போது அப்போ வந்து கங்காவும் காவேரியும் கேட்குறாங்க, என்னங்க அப்படி முக்கியமான வேலை அப்படிங்கும்போது அதை நான் போயிட்டு வந்து சொல்கிறேனே அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா குமார் வந்து நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நிவின் நீங்கள் சொன்ன இடத்துக்கு தான் நான் வந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே நிவினும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ நிவினும் குமாரும் வந்து சந்திக்கவும் அப்போ குமார் வந்து கேட்குறாங்க, நிவின் நேற்றுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொன்னீங்களா, அதுவும் காவேரி பற்றின முக்கியமான விஷயம்னு சொன்னீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து குமார் கேட்கும் போது அப்போ நிவின் சொல்கிறாங்க, காவேரி இப்போ கர்ப்பமாக இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே குமார் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நிவின் சொல்கிற நீ அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் தான் காவேரியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனேன், அவள் கன்சீவாக இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் அவள் இந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டுமே சொல்லலை அப்படிங்கும்போது, ஆமாம் அவள் வந்து வெண்ணிலாவோட பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா விஜய்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன், அதுக்கப்புறமா தான் குடும்பத்தில் உள்ள அவ்வளோ ரேட்டு சொல்லுவேன்னு சொன்னா, என்கிட்ட கூட இந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுட்டா, அதனால தான் நான் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இப்போ விஜய் வெண்ணிலாவோட பிரச்சனை பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் காவேரி வந்து தன்னுடைய கர்ப்பத்தை எத்தனை நாளைக்கு தான் மறைக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் அவளை கவனிச்சுக்க வேண்டாமா, அதனால தான் விஜய் கிட்ட இந்த உண்மையை சொல்லிடலான்ட்டு நான் இருக்கிறேன், ஆனால் காவேரி கிட்ட சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே குமாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்குது, ஆனால் காவேரி வந்து சொல்லாமல் மறைச்சிட்டால, இது இப்போமே குடும்பத்தார்கிட்ட போய் நம்ம சொல்லணும் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை ஃபஸ்ட்டு நம்ம விஜய் கிட்ட சொல்லலாம், விஜய் ஒரு முடிவெடுத்து அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு நிவின் வந்து குமார்கிட்ட சொல்லவும், இப்போதைக்கு இந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதா நீங்கள் வந்து காவேரி கிட்ட காட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ குமார் சரி அப்படிங்கவும் நம்ம விஜயை சந்திச்சு இந்த விஷயத்தை பற்றி பேசிடலாம், என்ன இருந்தாலும் காவேரிக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்ல, அவள் குழந்தையும் நம்ம கவனிச்சுக்கணும்ல, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கவும் அப்போ குமாரும் சொல்கிறாங்க, ஆமாம் நிவின் நீ சொல்கிறது கரெக்டு தான், நம்ம விஜய் கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடலாம், அப்போ தான் வந்து காவேரியும் அவள் குழந்தையும் வந்து விஜய் நல்லபடியாக பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லுவோம். குமாரும் இது சரியான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட காவேரி கர்ப்பமான விஷயத்தை வந்து சொல்றதுக்காக நிவினும் குமாரும் வந்து போகிறாங்க.